Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? இந்த மாதம் இப்போதான் தொடங்கின மாதிரி இருக்கு. ஆனா மாதத்தின் கடைசிக்குள்ள நம்ம வந்துட்டோம். யோசித்து பாருங்களேன், ஆண்டவருக்கு நம்ம எவ்வளோ நன்றிகளை நம்ம சொல்லணும். எப்படியெல்லாம் கர்த்தர் நம்மளை சந்தித்தார், நம்மளுடைய தேவைகளை சந்தித்தார், எப்படியெல்லாம் நம்மளுடைய கரத்தை பிடிச்சு நடத்தினார், எப்படியெல்லாம் நாங்க நம்ம தனிமையில இருக்கும்போது அவர் துணையாளராக இருந்து நம்மளை வழி நடத்தினார். அவருக்கு நன்றி சொல்லணுமே. இந்த மாதம் முழுவதும் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபங்களை ஏறெடுத்துக் கொண்டிருந்தோம், வசனங்களை வைத்து. இன்றைக்கு மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழாவது வசனமும் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தையும் வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். முப்பத்தி ஏழாவது வசனம் என்ன? இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. முப்பத்தி ஒன்பதாவது வசனம், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த வேளையிலே இந்த கற்பனைகளை நம்மளுடைய பிள்ளைகள் கைக்கொள்ளணும். எது இருக்கோ இல்லைங்களோ, அவங்க கர்த்தருடைய கற்பனைகளிலும் கட்டளைகளிலும் நம்மளுடைய பிள்ளைகள் நடப்பார்கள். ஆனால் அவர்கள் விசேஷித்தவர்கள், வித்தியாசமானவர்கள். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகளும் அப்படி இருக்கணும்ல. ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை முழு இருதயத்தோடும், அங்க வசனம் போட்டிருக்கிறது என்னது, கர்த்தரிடத்தில் முழு இருதயம் இருக்கணுமா, முழு ஆத்துமா இருக்கணுமா, முழு மனது இருக்கணுமா? இது மூன்றிலும் முழுமையோடு ஆண்டவரை அன்பு செலுத்தணும். இரண்டாவது, தன்னை அன்பு செலுத்துகிறது போல, அதாவது உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும், உனக்கு உன்னை நம்பி வந்திருக்கிற பிறனிடத்திலும் நீ அன்பு கூறுவாயாக. இந்த ரெண்டு கர்த்தரிடத்துல அன்பு செலுத்தணும், பிறனிடத்துல அன்பு செலுத்தணும். அன்புள்ள பிள்ளைகளா நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கணும். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாதபடிக்கு நாங்களா இருக்கட்டும், எங்களுடைய பிள்ளைகளா இருக்கட்டும், உலகத்தின் அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாதபடிக்கு ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற ஆண்டவரே உம்மிடத்துல எங்களுக்காய் தயவாய் உங்களுடைய ஜீவனையே கொடுத்து உங்களுடைய அன்பை நிரூபித்தீரே, அந்த அன்புக்கு நாங்கள் ஈடாகுவோமா? ஆண்டவரே, இந்த வேளையில யார் எந்தெந்த பெற்றோர் எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே தன் உம்மை ஆண்டவரே முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு உம்மை அன்பு செலுத்துமாறு யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபங்களை கேட்டு என் தேவன் நீர் எங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல உம்மை முழுமையான அளவுல ஆண்டவரே அன்பு செலுத்த உதவி செய்யுங்க. அது போல ஆண்டவரே பிறரை ஆண்டவரே தன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசிக்கத்தக்க அன்புள்ள இருதயத்தை நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, நீங்க அன்பை தான் எதிர்பார்க்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களிடத்துல மற்ற கனிகள் எது இருந்தாலும் அன்பு அன்புதான் ஆண்டவரே மேலானது ஆண்டவரே. அந்த அன்பை அவர்கள் பற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. பிறரிடத்துல அன்பை காட்ட உதவி செய்யுங்க ஆண்டவரே. அன்பில்லாத மிருகத்தனமான குணங்கள் இந்த கடைசி காலங்களிலே ஒவ்வொரு ஒவ்வொருவர்கிட்டையும் காணப்படுது ஆண்டவரே. எங்க பிள்ளைங்க அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. உங்களை நேசித்தா முழுமையான அன்போடு, முழுமையான இருதயத்தோடு, முழுமையான ஆத்மாவோடு, முழுமையான மனதோடு உம்மை நேசிக்கணும் ஆண்டவரே. அதே போல பிறரையும் நேசிக்கத்தக்க பிள்ளைகளாய் எங்களுடைய பிள்ளைகளும் நாங்களும் இருக்க உம்முடைய கற்பனைகளை கை கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.